வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் வட இலங்கையை ஒட்டி அமைந்துள்ளது. தற்போது முக்கா மன்னார் வளைகுடா அந்த பகுதி கரெக்டாக நாகப்பட்டினம் மையம் மற்றும் திரிகோண மலைப்பகுதியில் தற்போது அமைந்து வருகிறது. இந்த மலை மேகங்களை பார்த்தாலே தெரியும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்படி மழைப்பொழிவு அமையப்போகுது என்று. மற்றும் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் அதிகப்படியான மழை அமையப்போகுது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நயன் டி த்ரீ பி என்கிற குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டின் பரவலாகவே மிதமான மழையும் கடலோரம் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழை முதல் அதீத கனமழையாகவும் பெய்து வருகிறது. இந்த நிலை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக காற்று குவிதல் எங்கே ஏற்படும்னா டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் அதிகப்படியான காற்று குவிதல் இரவு நேரங்களில் நடைபெற உள்ளதால் மேலும் மழைப்பொழிவு இரவு நேரங்களில் அதிகரிக்கக்கூடும். மற்றும் இரவு நேரங்களுக்கும் ஒரு பத்து மணி வாக்கில் ஒரு வானிலை அறிக்கையும் வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக மழைப்பொழிவு எங்கெங்கே அமையப்போகுதுன்னா சென்னை, செங்கல்பட்டு, குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு பரவலாகவே மிதமான மழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை மற்றும் அதீத அதிதீவிர கனமழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த வரைபடத்தில் பார்த்திருந்தாலே தெரியும் எங்கெங்கே மழைப்பொழிவு எப்படி அமையப்போகுது என்பதையும் தெ தெள்ள தெளிவாக கொடுத்துள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இரவு நேரங்கள் குறிப்பாக ராமநாதபுரம் மீண்டும் மண்டபம் ராமேஸ்வரத்தில் கடுமையான மழை பாதிப்பு இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் மன்னார்குடி மற்றும் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் மாவட்டத்தில் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கடலோரம் ஒட்டிய பகுதி இந்த சிதம்பரம் போன்ற பகுதிகளுக்கு அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அரியலூர், பெரம்பலூருக்கெலாம் மிக கனமழை எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். பரவலாகவே மிதமான மழை மழை முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலை மற்றும் நாளை இரவு வரை மழைப்பொழிவு நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் தென் மாவட்டங்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை மற்றும் விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கரூர் மாவட்டத்துக்கும் அரவக்குறிச்சியிலிருந்து குறிப்பாக கரூர் குளித்தலை வரைக்கும் ஒரு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டால் நாமக்கல் மாநகரம் இருந்து துறையூர், திருச்சி மாவட்டம் துறையூர் தம்பம்பட்டி வரைக்கும் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொல்லப்போனால் சேலம் மாவட்டம் ஆத்தூர், குறிப்பாக பெரம்பலூர் எல்லை ஒட்டிய பகுதியில் மிக கனமழை முதல் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்து, மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பரவலாகவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் திருவண்ணாமலை, குறிப்பாக அந்த செஞ்சியை ஒட்டிய பகுதிகள் மற்றும் அந்த செய்யாறு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் மாநகரம் மற்றும் மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் குறிப்பாக தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை போன்ற ஐந்து மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாவட்டங்களுக்கு அதீத கனமழை இருக்கக்கூடும், ரெட் அலர்ட் வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய அளவு ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழைப்பொழிவு இல்லைனாலும் அதிகபட்சம் இருபது சென்டிமீட்டருக்குள்ளே மழைப்பொழிவானது டெல்டா மாவட்டங்களில் அமையக்கூடும் என்பதையும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதன் காரணமாக காற்று குவிதல் இன்று இரவு நடைபெறும் காரணத்தினால் நாளை குறிப்பாக பல மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு உறுதியாக விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள்னு சொல்லப்போனால் விழுப்புரம் மாவட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புகள் உள்ளது. என்ன காரணம்னா தொடர் மழையாக பெய்து வரும் காரணத்தினால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் ஆங்காங்கே அங்கங்கே தண்ணீர் தேங்கிய காரணத்தினால் விடுமுறை விட வாய்ப்புகள் அதிகம். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, புதுச்சேரி இந்த நான்கு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி அதுக்கும் சேர்த்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வ வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சில மாவட்டங்கள் பள்ளி கல்லூரிக்கும் சில மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக வட மாவட்டங்களும் பல மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட நாளைக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம், தொடர் மழையாக நீடித்து கொண்டே இருக்கிறதால் பள்ளி மாணவர்களுக்கு சிரமம் ஏற்படும் வகையில் இருக்கும் காரணத்தினால் விடுமுறை விட அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.